One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தினம் தினம் பணம் வருவதற்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இதை பொறுத்தவரை நம்ம நேயர்கள் சில பேர் கேட்டதுனால இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்கிறோம். அதாவது இந்த சமூக ஊடகங்களில் வரக்கூடிய நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு இது சரியாக சரியான்னு தான் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. இது சரியாக தப்பான்னு நமக்கு தெரிந்த விளக்கத்தை சொல்லும்போது தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு நம்ம மேலே கோவம் வருது. அது வந்தால் வந்துட்டு போகுது, அதனால் பற்றி அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் பொதுமக்களுடைய கேள்விக்கு, நம்மளுடைய நேயர்களுக்கு கேள்விக்கு தெளிவுபடுத்த வேண்டியது என்னோடய விஷயந்தான். இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து எப்படி வரும், எந்த மாதத்தில் வரும், எந்த ராசிக்கு எப்படி எப்படியெல்லாம் வருங்கிற விஷயத்தை நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்னால் கூட பணம்ங்கிறது அன்றாட தேவை தானே. அதனால் பணத்தை பற்றின கேள்விகள் தொடர்ந்து அதிகமாக வந்துட்டுருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதாவது ஒரு மனிதனுக்கு பணம் வரக்கூடிய இடத்தை வந்து முடிவு பண்ணது வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடம். இது வந்து நேரடி பண வருவாய். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாம் இடம், அது வந்து மறைமுக தன வருவாய். பதினோராம் இடம் லாபம். இந்த மூணு தான் மெயினாக பார்க்கணும். ஐந்தாம் இடத்தையும் சில பேர் எடுத்துக்கலாம். பட் அது வந்து எப்போதும் கிடைக்கக்கூடிய வருவாய் அல்லங்கிறதுனால இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நம்ம பெருசாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை தான் பார்க்கணும். பதினோராம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கு வந்து தினந்தோறும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது எல்லாமே கரெக்டு தான். ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வீட்டு மனை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம்னு விளம்பரம் போட்டு பின்னாடி கண்டிஷன் அப்ளைன்னு ஒரு பெரிய விஷயங்களை வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி கதை தான் இது. பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் உண்மையிலே பணம் வருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல் ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தாலும் பணம் வருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் எல்லாமே வந்து விதிகளை மட்டுமே பார்த்துட்டு இருந்தால் முடியாதுல்ல. ஜோதிடத்தில் பத்து விதிகள் சொன்னால் தொண்ணூறு விதி விலக்குகள் இருக்கும். அதையும் சேர்த்து பலன் சொன்னால் தான் ஒரு ஜாதகரை வந்து நம்ம நிறைவுபடுத்த முடியும். அதை விட்டுட்டு என்கிட்ட எல்லோரும் ஜாதகம் பார்க்க வரணும், என்ன நான் தான் பெரிய ஆளாக இருக்கணுங்கிறதுனால வீடியோ ஷார்ட் நிறைய பேர் வியூஸ் வரணுங்கிறதுனால பொய் சொல்லக்கூடாது இல்லையா? இருந்தாலும் நான் உண்மையை சொல்கிறேன். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம விழிப்புணர்வு நிகழ்ச்சின்னு ஒரு ஒரு வீடியோவிலையும் சொல்லிகிட்டு இருக்கோம், அதுக்கான காரணத்தையும் சொல்லிகிட்டு இருக்கோங்கிறனால நான் சொல்கிறேன். அப்போது நேரடியாக பணம் வரக்கூடியது ரெண்டாம் இடம், மறைமுக தனம்ங்கிறது எட்டாம் இடம், லாபம்ங்கிறது பதினோராம் இடம். அப்போ நேரடி வருவாய்ங்கிறது என்ன அப்படிங்க பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், ஒருத்தவங்க வேலை செய்யும்போது அவர்களுக்கு வேலையிலேருந்து கிடைக்கக்கூடிய சம்பளம், தினக்கூலியோ அது மாத சம்பளமோ அல்லது வந்து எந்த மாதிரி அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியான வருவாய். இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதுலேருந்து வரக்கூடிய வருவாய் தான் உங்களுக்கு நேரடி வருவாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மறைமுக தன வருவாய் அப்படிங்கிறான். மறைமுக தன வருவாய்னா ஒரு எதிர்பார்க்காத ஒரு தன வருவாய் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து அழகாக எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம ஆதாரத்தோடலாம் ப்ரூஃப் பண்ண முடியாது. ஒரு முக்கியமான விஐபிக்களுக்கு யாராவது பழக்கமானவர்கள் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பெரிய விஐபி வீட்டில் ஒருத்தர் வந்து சாதாரண டிரைவர் வேலை பார்க்குறாரோ இல்லை வந்து மற்ற ஏதோ வீடு சம்மந்தப்பட்ட ஒரு வேலையோ பார்க்குறாருன்னு வச்சுப்போம். அவர்களுக்கு வந்து அந்த குடும்பத்தோட நெருக்கி பழகுற வாய்ப்பு இருக்கும், ஒரு நம்பிக்கை பெற்றோர்களாக இருப்பாங்கள்ல. அப்போ யாராவது வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஜினியரிங் சீட்டு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இவங்க போய் என்ன பண்ணுவாங்க, வேண்டியவங்க தானே, தலைவராக இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஏதாவது அவங்களுக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்குறது ஏற்பாடு பண்ணுங்க ஐயான்னொன்னா, சரி நமக்கு விசுவாசமாக இருக்கான், அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, சரின்னு சொல்லிட்டு எங்கேயாவது வேலை வாய்ப்பு இருக்கிற இடத்துல சொல்லி விடுவாங்க, வேலை இங்கே கிடச்சிரும். அவன் என்ன பண்ணுவான்னா, போனவன் சும்மா இருக்கக்கூடாது இல்லையா, சரி நமக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காருன்னு அவன் ஏதாவது திடீர்னு என்ன பண்ணான், ஒரு அமௌண்ட் எடுத்து இதை வச்சுக்கோங்க, நீங்கள் தானே வாங்கி கொடுத்தீங்கன்னு கொண்டாந்து கொடுப்பாங்க. இந்த பணத்தை எந்த கணக்கில் வைக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா. இதுதான் மறைமுக தன வருவாய்ங்கிறது. இதே போல் டேபிளுக்கு கீழே வாங்குகிற பணங்கள் இருக்கு இல்லையா, லஞ்ச பணம், ஊழல் பணம், இது ஒரு பக்கம். இந்த மாதிரி கணக்கில் வராத பணத்தை எல்லாம் சொல்லக்கூடியது தான் வந்து எட்டாம் இடம். திடீர்னு பார்த்தீங்கன்னா யாருக்கோ நமக்கோ சம்பந்தம் இல்லாதவர்கள், வாரிசு இல்லாதவர்களுக்கு நாம் ஏதாவது ஒரு வகையில் வாரிசாக இருப்போம், நம்ம எதிர்பார்த்துருக்க கூட மாட்டோம். திடீர்னு அந்த சொத்துக்களோ அந்த பணங்களோ வந்து சேருது இல்லையா. இது மாதிரி எதிர்பாராத தன வருவாயெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் தான் எட்டாம் இடம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா லாபம். லாபம்ங்கிறது வந்து தொழில் தொழில் ரீதியாக நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் எடுத்தலாம். மூத்தவர்கள் சில பேர் வந்து நமக்கு கொடுத்துட்டு போகிறாங்கல்ல, முன்னோர்களுடைய சொத்துக்கள் சில நேரங்களில் நமக்கு கிடைக்குது. சித்தப்பா பெரியப்பா கூட சொத்து எழுதி வைப்பாங்க சில பேர், இல்லைன்னா அவங்க பண்ணக்கூடிய தொழில், நமக்கு செய்யக்கூடிய பண உதவி, இது எல்லாமே குறிக்கக்கூடியது பதினோராம் இடம். இப்போ இது வரைக்கும் கரெக்டு. இப்போ இந்த பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் தினம் தினம் பணம் வரும்னு சொல்கிறாங்களே, அது எப்படி கரெக்டாக சார் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள தான் கேட்கணும். நம்ம எப்போதுமே சொல்லிட்டு வரோம், ஜோதிடத்தில் அடிப்படையை ஒழுங்காக படிக்கணும். அதே போல் விதிகளை எந்த அளவுக்கு படிக்கிறோமோ விதி விலக்குகளை அதை விட ரொம்ப கவனமாக படிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா. சரலக்கணங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, நம்ம பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்கோம். மேஷங்கிறது ஒரு சரலக்கணம், கடகம்ங்கிறது ஒரு சரம், அதுக்கப்புறம் துலாம் ஒரு சரம், அதுக்கப்புறம் மகரம் ஒரு சரம். இந்த சரலக்கணங்களுக்கு பார்க்கும்போது பதினோராம் இடம் பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாதகஸ்தானம்ங்கிறது வந்து நமக்கு இடையூறை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நமக்கு வந்து தடைகளை ஏற்படுத்தக்கூடியது, நமக்கு சிக்கலை கொடுக்கக்கூடியது அந்த ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் பதினோராம் அதிபதியும் அதே நெருக்கடிகளை தான் நமக்கு கொடுக்கும். அப்போது நம்ம லக்னத்துக்கு பாதகஸ்தானமான பதினோராம் இடம், அதாவது சரலக்கணங்களில் பிறந்தால் அவர்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். அந்த பதினோராம் இடத்துக்கு உரிய கிரகம் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத முதல்ல திங்க் பண்ணி பார்க்கணும். நம்ம மேஷ லக்கணத்துலேருந்து எடுத்துப்போம். மேஷம் வந்து ஒரு சரலக்கணம். மேஷத்துக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்துக்கு உரிய கிரகம் வந்து சனி. இந்த சனி இரண்டாம் இடத்தில் உட்கார்ந்தால் நிலவரம் என்ன ஆகுங்கிறத பார்க்கணும். சில பேர் ஓப்பனாக என்ன சொல்லிடுவாங்கன்னா, ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலே பண வருமானம் வந்துடும், இது வந்து பதினோராம் அதிபதினு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அவங்க பணத்துக்கு எந்த அளவுக்கு போராடுவார்கள், குடும்பத்தில் என்ன மாதிரியான குழப்பங்கள் நிலவும், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை நமக்கே எப்படி எதிராக திரும்பும், இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் பலன் சொல்லணும். இதை தான் தெளிவாக சொல்லுவாங்க.
ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருந்தாலும், பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும், அல்லது இந்த ரெண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் பணத்துக்கு பஞ்சமே இருக்காதுன்னு ஒரு சொல்லுவாங்க. ஆனால் பின்னாடி கண்டிஷன் அப்ளை, இது சரளக்கடமாங்கிறத முதல்ல உறுதிப்படுத்திக்கிட்டு தான் இந்த பலனுக்கே வரணும். அதனால தான் நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சியும் சொல்லும்போது இது விழிப்புணர்வு நிகழ்ச்சி, விழிப்புணர்வு நிகழ்ச்சின்னு சொல்லுவோம். இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா டிக்ஷனரி எடுத்து இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம், இந்த சேர்க்கைக்கு இந்த பலன் அப்படிலாம் எடுக்கவே முடியாது. அதனால் நம்ம விரிவாக சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சில நாடி படித்தவங்க வந்து கதறுவாங்க. இப்போ கொல கொல வழவழ கொல கொலன்னு சொல்லாதீங்க, ஒரு வரியில் சொல்லுங்கள், ஒரு வரியில் சொல்லுங்கம்பாங்க. ஒரு வரியில் சொல்கிறது பிரச்சனையே கிடையாது. ஒரு வரியில் சொல்கிற மாதிரி ஜோதிடத்தில் எதுவும் கிடையாது. சில விஷயங்களை சொல்லலாம், அவ்வளவுதான். ஒரு வரியில் வேணும், சுருக்கமாக வேணும்னா நம்ம ஷார்ட்ஸ்ன்னு ஒரு பகுதி இருக்குது, இன்ஸ்டா இருக்குல்ல, அங்கே பார்த்துக்கலாம். என்னை பொறுத்தவரை குழப்பவாதிகளுக்காக நம்ம ஜோதிடம் சொல்லவே இல்லை. குழப்பத்திலேருந்து தெளிவுபடுத்துவதற்காக நம்ம சொல்லும்போது ஒரு ஒரு விஷயத்தையும் விளக்கமாக தான் சொல்லணும். எல்லாத்துக்குமே வந்து ஃபார்முலாவை சொல்லிட்டு அதை சொல்லிட முடியாது. ஃபார்முலா எப்படி உருவாக்கப்பட்டது, எது எது எப்படி எடுக்கப்பட்டது, இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னு சொன்னால் தான் தெளிவாகும். இது வளவல கொலகொல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது ஒன்றும் இல்லை. சில நாடிகளை படித்து சில பேர் கதறாங்கல்ல, அந்த கதறல்களோட வெளிப்பாடு தான். அதனால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். இது வந்து எப்படின்னா, நல்லவர்களுக்கு சில விஷயங்கள் போய் சேருது, அடிப்படையை படித்து தெரிஞ்சுக்கணுங்கிறவங்களுக்கு சில விஷயங்கள் போய் சேருது இல்லையா? இந்த உண்மை அங்கே போயிடுச்சுன்னா நம்ம இது வரைக்கும் ஒரு மதிப்புமிக்க இடத்துல இருக்குமோ அது கெட்டு போயிடுங்கிற பயத்தில் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கக்கூடாது. இதை ஏன் வந்து நான் சொல்கிறேன்னா, இது என்ன எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. மேயிற மாட்டை நக்கிர மாடுக்கு எடுத்துக்காது. ஏன் நல்ல தகவல்கள் மக்களுக்கு போயிடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு கிரக அமைப்பு இருக்குது. அது இன்னொரு சாப்டரில் நம்ம பேசுவோம். இந்த விஷயத்தில் இதுதான் வந்து எப்போதும் தினம் தினம் பணம் வருமாங்கிறத பார்க்கக்கூடாது. அடுத்தது இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். எப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு ஒரு மனிதருக்கு எப்பப்பெல்லாம் பணம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொன்னது தான், இருந்தாலும் இன்னொரு தடவை ரிமைண்டர் கொடுக்குறோம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துக்கு கோச்சார சூரியன் வரும்போது, லக்னத்துக்கல்ல ராசிக்கு கோச்சார சூரியன் வரும்போது உங்களுக்கு பணம் வரும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதே போல் சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வரும்போதும் உங்களுக்கு பணம் வரும். இந்த சுக்கிரன் வந்து பகை ஸ்தானமான கடகத்தையோ சிம்மத்திலையோ இருந்து அது எட்டாம் இடம் இருந்தால் அது உங்களுக்கு பலன் கிடையாது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அப்போ இந்த மாதிரி மூணாம் இடம் உங்கள் ராசிக்கு மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துக்கு சூரியன் வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு பணம் வரும் இல்லையா? இந்த சூரியனுக்கு பகை கிரகமான சனியோட தொடர்பு ஏற்பட்டாலும், ராகு கேதுக்களோட தொடர்பு ஏற்பட்டாலும், செவ்வாயோடு சேர்க்கை ஏற்பட்டாலும் இந்த பணம் வரவு வந்து பாதிக்கப்படுங்கிறத மனசில் வச்சுக்கணும். இந்த மாதிரி மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துக்கு சூரியன் வரும்போது அந்த இடத்தில் குரு இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்து கண்டிப்பாக இரட்டிப்பாக மாறும். அதாவது எதிர்பார்த்ததை விட அதிகமாகுங்கிறது இந்த இடத்துல மெயினாக பார்க்க வேண்டியது.
அடுத்தது சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வரும்போதும் ஆறு எட்டு பன்னெண்டு மறைவிடங்களுக்கு வரும்போதும் உங்களுக்கு ஓரளவு தேவையான பணம் கிடைக்குங்கிறத யோசிச்சுக்கலாம். இதே சுக்கிரன் குருவோட சேர்க்கை பெற்றால் அந்த இடம் பாதிக்கப்படும். அதே போல் சூரியனோட அஸ்தங்கமானாலும் பாதிக்கப்படும், கேதுவோட சேர்ந்தாலும் பாதிக்கப்படும். இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் நம்ம பொதுவாக பார்க்கணும். அப்போ எட்டாம் இடம் வந்து மறைமுக தன வருவாய், இது ரெண்டாம் இடத்துல நல்லா இருந்து இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்லாம் சில பேர் கேட்பீங்கள்ல. ஏன்னா ரெண்டும் பதினொன்று தானே சொல்லியிருக்கீங்க, எட்டாம் இடமும் ஒரு இதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டிங்களே. எட்டாம் இடத்துக்குரிய அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு அல்லங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தால் சிறப்பு தான். ஆனால் எட்டாம் இடத்துக்கே சுக்கிரன் அதிபதியாக இருந்து அது ரெண்டாம் இடத்துல இருந்தால் சிறப்பு கிடையாது. இதை தெரிஞ்சுக்கணும். அப்போ எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா அது வந்து பண வரவை வந்து கிட்டத்தட்ட தடுத்துக்கிட்டே இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது என்னன்னா, இந்த பணத்துக்காக பொய் சொல்கிறது, மாற்றி பேசுகிற சில விஷயங்களும் உங்களுக்கு வந்துடும். எல்லாருக்கும் இல்லைன்னா கூட பெரும்பாலானவர்களுக்கு அந்த குணம் இருக்கும். அது வெளியில் தெரியாத மாதிரி பார்த்துப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மெயினாக வந்து ஒருத்தவங்களுக்கு பணம். அப்போ தினம் தினம் பணம்ங்கிறத எப்படி எடுக்க முடியும்? தினம் தினம் பணம்னா டெய்லி ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தினம் தினம் பணம் கிடைக்கும். மளிகை கடை வைக்கலாம், வெத்தலை பாக்கு கடை வைக்கலாம், பங்க் கடை வச்சுக்கலாம், பெட்ரோல் பங்கு வச்சுக்கலாம். இதை தீர்மானிக்கிறதும் அவங்க ஜாதக அமைப்பை பொறுத்து இருக்குது. அவங்க எந்த தொழில் தேர்ந்தெடுக்கிறாங்கிறதையும் பார்த்துருக்கு. அதனால் சோஷியல் மீடியாவில் வர்றதை பொழுதுபோக்குக்காக பாருங்கள். நீங்களும் கொஞ்சம் தேடணும். நல்ல நல்ல புத்தகங்களை எடுத்து பார்த்து பேசிட்டு இவங்க சொல்கிறது உண்மையா பொய்யா, இதுக்கு ஏதாவது நிபந்தனை இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அவங்க ரூல்ஸை மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர எக்ஸம்ஷன்ஸ் தொண்ணூறு இருக்குது, அதை சொல்ல மாட்டாங்க. அதை சொன்னால் என்ன ஒன்று இதை சொல்லுங்கள், ஒன்று அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிவிடுவோம் இல்லையா? அதனால் பார்ப்பாங்க. என்ன நேயர்களே, தினம் தினம் பணம் வரும், அது யாருக்கு வரும், எப்படி வருங்கிறத உங்கள் ஜோதிடத்தை நான் சொல்கிற அமைப்புகளை வச்சு உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.